சுப்பிரமணிய சாமியிடமும் சங்கர மடத்திடமும் பம்மிய தி.க. ஆசாமிகளின் பகுத்தறிவை இந்த காணொலியில் பார்ப்போம். கி. வீரமணியின் அல்லது அவரது பத்திரிகையின் ஒவ்வொரு செய்கையும் தாங்கள் எவ்வளவு பெரிய பித்தலாட்டவாதிகள் என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபிக்கிறது. அந்த விதத்தில் சமீபத்தில் வாசித்த இரண்டு செய்திகள் தி.க. சாமிகளுக்கு மிக மிக முக்கியமானது என்பது மட்டுமல்லாமல் தவறாமல் பதிலளிக்க வேண்டிய விஷயங்களை கொண்டிருந்ததும் கூட. ஆனால் தி.க. சாமிகள் மறந்தும் கூட அதற்காக வாயை திறக்கவில்லை. எந்த இரண்டு செய்திகளுக்காக தி.க. சாமிகள் வாயை திறந்திருக்க வேண்டும் என்கிறோம்? இதோ அந்த இரண்டு செய்திகள். அரசியலில் யாரும் புனிதர் இல்லை, நாங்கள் சங்கரமடமா நடத்துகிறோம், அமைச்சர் நேரு சர்ச்சை என்கிற தலைப்பில் வந்த ஒரு செய்தி. ஒரு ஆண்டுகளுக்கு முன்னால் வந்த செய்தியாக இது இருந்தாலும் புதிய செய்தி போல் இன்றைக்கு திரும்பவும் பேசப்பட்டு வைரலாகி உள்ளது. இரண்டாவது செய்தி, சுப்பிரமணிய சுவாமி பாரத பிரதமர் பற்றி பேசிய போது, ராமர் ஏறக்குறைய 15 ஆண்டுகள் போராடி தனது மனைவி சீதையை மீட்டார். இப்படியான சூழலில் அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தில் பிரதமர் மோடியை பிரதிஷ்டை பூஜை செய்ய ராம பக்தர்களான நாம் எப்படி அனுமதிக்க முடியும்? ஏனென்றால் மோடி தனது மனைவியை கைவிட்டவராக அறியப்படுகிறார். இப்படி இருக்கும்போது அவர்தான் பூஜை செய்வாரா என கேட்டிருக்கிறார். ஏன் இந்த இரண்டு செய்தியை தி.க. சாமிகள் அவசியம் பேசியிருக்க வேண்டும் என சொல்லுகிறோம்? சங்கர மடத்தை பற்றி யார் புகழ்ச்சியுடன் பேசினாலும் பதிலடி தர நாக்கை தொங்க போட்டுக்கொண்டு கடித்து குதற தயாராக காத்திருக்கிற தி.க. பேர்வழிகள் திமுக மந்திரி கே.என். நேரு அவ்வாறு பேசிய போது மட்டும் பேசாமல் இருந்தது அவர்களின் பித்தலாட்ட அறிவை தவிர வேறு எதை காட்டியுள்ளது? இரண்டாவதாக தி.க. சாமிகள் பேச மறந்த மற்றொரு செய்தி, சுப்பிரமணிய சாமி பாரத பிரதமர் மோடி குறித்த சர்ச்சை பேச்சு. ராமர் ஏறக்குறைய 15 ஆண்டுகள் போராடி தனது மனைவி சீதையை மீட்டார். மோடியோ தனது மனைவியை கைவிட்டவராக அறியப்படுகிறார். இப்படி இருக்கும்போது அவர்தான் பூஜை செய்வாரா என்று எழுப்பிய கேள்விக்கு தி.க. பேர்வழிகள் மௌன விரதம் இருப்பது ஏன்?
தி.க. மந்திரி கே.என். நேரு தவிர வேறு கட்சியை சேர்ந்த எவரேனும் சங்கர மடம் குறித்து இவ்வாறாக உயர்வாக பேசியிருந்தால் தி.க. ஆசாமிகளின் பகுத்தறிவு எகிரி இருக்காதா? இந்த செய்தியை தினமலரை ஒரு வரி விடாமல் பூதக்கண்ணாடி போட்டோ கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றியோ வாசிக்கிற கி. வீரமணி இந்த செய்தியை வாசிக்காமல் இருந்திருப்பாரா? வாசித்திருப்பார். சங்கர மடம் என யார் வாயை திறந்தாலும் உடனடியாக பதிலோ பதிலடியோ தரக்கூடிய கி. வீரமணி அவசியம் பதில் தர வேண்டிய நேருவின் பேச்சுக்கு பதில் தராமல் பதுங்கியது ஏன்? உண்மையிலேயே கே.என். நேரு திராவிட சித்தாந்தத்தை மேற்கொள்கிற ஆசாமியாக இருந்தால் என்ன கூறியிருக்க வேண்டும்? அரசியலில் யாரும் புனிதர் அல்ல, புனிதராக இருக்க நாங்கள் சங்கர மடமா நடத்துகிறோம் என பேசியிருக்கக்கூடாது. புனிதராக இருக்க நாங்கள் என்ன பெரியார் திடலா என கூறியிருக்க வேண்டும். அதுதானே நியாயமான வார்த்தை. திராவிட பாரம்பரியத்தில் வந்தோம் என சொன்னால் அப்படித்தானே சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் சொல்லவில்லை. அதனால் பெரியார் திடலில் எவனும் புனிதன் இல்லையா என அடுத்தொரு கேள்வி எழுமே. அவ்வாறாக மந்திரி நேருவின் கண்ணுக்கு பெரியார் திடலில் ஒரு ஆசாமியும் புனிதராக தெரியாததால் தான் நாங்கள் என்ன சங்கரமடமா நடத்துகிறோம் என கேட்டிருக்கிறார். திராவிட ஆசாமிகளுக்கு சுயமரியாதையுடன் பேச நாம் தான் கற்றுத்தர வேண்டியுள்ளது. இதேபோல் ஒரு அதிமுக பிரமுகர் அல்லது பாஜக பிரமுகர் மந்திரி நேருவை போல் அரசியலில் யாரும் புனிதரல்ல, புனிதராக இருக்க நாங்கள் சங்கரமடமா நடத்துகிறோம் என பேசியிருந்தால் இப்போது போல் வாய் தி.க. ஆசாமிகளுக்கு சுருங்கிதான் இருக்குமா? மேற்படி நபருக்கு சங்கர மடம் புனிதர்களின் மடம் என தெரியுமா என ஆரம்பித்திருப்பார். ஆக சங்கர மடத்தை ஒருவர் பாராட்டினால் அந்நபரை விமர்சிக்க வேண்டும் என விரும்பினாலும் திமுகவை சேர்ந்த நபர் என்றால் விமர்சிக்கிற அறிவு தி.க. பேர்வழிகளுக்கு மழுங்கிதான் விடுகிறது. ஒரு திராவிட பாரம்பரியத்திலிருந்து வந்தவர்கள் என சொல்லிவிட்டு சங்கர மடத்தை உதாரணம் சொல்ல வெட்கப்பட வேண்டும். அதை தாண்டி சங்கர மடத்தை ஒரு திராவிடன் கூறுகிறான் என்றால் இதுநாள் வரை தி.க. ஆசாமிகள் சங்கர மடம் குறித்து செய்த பிரச்சாரம் பொய்யானதாகத்தானே இருக்க வேண்டும். அதனால் தான் உண்மை நேரு வடிவில் வெளியே வந்துள்ளதோ?
என சந்தேகிப்பார்களே. சங்கர மடத்தை புகழ்ந்து யார் பேசினாலும் வாயை காது வரை விரித்து திறக்கிற கி. வீரமணி மற்றும் தி.க. ஆசாமிகள் என்ன செய்திருக்க வேண்டும்? சங்கர மடம் எத்தன்மை வாய்ந்தது என தெரியாமல் பேசக்கூடாது என அறிவுறுத்தி இருக்க வேண்டும். ஏன் அவ்வாறு செய்யவில்லை? நேரு அவ்வாறாக பேசியதை கேட்டு கை கால் இயங்கவில்லையா அல்லது உங்கள் மண்டை மூளை வேலை செய்யவில்லையா? போலி பகுத்தறிவு, போலி சுயமரியாதை பேசிக்கொண்டு திரிந்தால் இதுதான் கதி. பேசுவதாக இருந்தால் எதனையும் அறிவோடு பேசுங்கள். சங்கர மடத்தை விமர்சிக்கும் போது கூடவா உங்கள் கேவலமான பகுத்தறிவை கைவிடாதவராக இருக்க வேண்டும்? எல்லோருடைய மூடத்தனத்தையும் ஒன்று போல் கண்டிக்கிற அறிவினை கொண்டு பேசுங்கள். அது இல்லை என்றால் ஏன் பேச வேண்டும்? பேசி ஏன் அவமானப்பட வேண்டும்? இரண்டாவதாய், ராமர் ஏறக்குறைய 15 ஆண்டுகள் போராடி தனது மனைவி சீதையை மீட்டார். மோடியோ தனது மனைவியை கைவிட்டவராக அறியப்படுகிறார். இப்படி இருக்கும்போது அவர்தான் பூஜை செய்வாரா என்று எழுப்பிய கேள்விக்கு தி.க. பேர்வழிகள் மௌனம் விரதம் இருப்பது இன்னும் அயோக்கியத்தனமானது. ஜனாதிபதி திரௌபதி முர்மு நாடாளுமன்ற கட்டட திறப்பு விழாவிற்கு அழைக்கப்படாதது குறித்து மிகப்பெரிய குற்றப்பத்திரிகை வாசித்த நபர்கள் இப்போது அதே போன்ற வன்மமாகத்தான் சுப்பிரமணிய சாமி பேசியிருக்கிறார். ஆனால் இப்போது வாயில் பிளாஸ்திரி போட்டுக்கொண்டது ஏன்? வேறொரு கட்சியை சேர்ந்த நபரை சுப்பிரமணிய சுவாமி இவ்வாறு பேசியிருந்தால் தி.க. ஆசாமிகள் இதுபோல் வாயில் கொழுக்கட்டை வைத்து கொண்டுதான் இருந்திருப்பார்களா? ராமர் சீதை கதையிலிருந்து ராவணன் கொல்லப்பட்ட நிகழ்வு வரை பேசி தங்கள் ராமாயண அறிவை காட்டியிருப்பார்களே. சுப்பிரமணிய சாமி ஏதாவது சர்ச்சைக்குரிய வகையில் பேசுவார், பதிலடி தருவோம் என நாக்கை தொங்க போட்டு கொண்டு இருக்கிற பேர்வழிகளுக்கு ஏன் இந்த செய்திக்கு பதிலளிக்க வேண்டும் என தோன்றவில்லை? மனைவியை துறந்தவர் பொது நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடாது என சுப்பிரமணிய சுவாமி சொல்வதும், கணவனை இழந்த பெண்கள் சுபகாரியங்களில் பங்கெடுத்து கொள்ளக்கூடாது என கூறுவதற்கும் என்ன வித்தியாசம் உள்ளது? மந்திரி நேரு கூறிய சங்கரமட விஷயமாகட்டும், சுப்பிரமணிய சாமி கூறிய பிரதமர் மோடி விவகாரமாகட்டும், தி.க. ஆசாமிகளுக்கு எப்படி சமூக நீதியுடன் பதில் தர வேண்டும் என நாம் தான் கற்றுத்தர வேண்டியுள்ளது. ஈவே ராமசாமி எதைதான் உருப்படியாக கற்றுக் கொடுத்தாரோ?